நம்ம வியாபாரம் எப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் 5 ரூபா 10 ரூபா விற்கணும். 10 ரூபா தான் மெயினு. 5 ரூபாய்க்கு முறுக்கு நம்மக்கிட்ட சோப்பெல்லாம் இருக்குது. என்ன பண்ணுவேன்னா, எட்டு வந்துட்டு அப்பப்போ சில்லறை நாணயங்களில் நான் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுருவேன். போட்டு வச்சுட்டு ஒரு பிஸ்னஸ்ஸு. இப்போ நம்ம மளிகை பொருள் நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், கரெக்டுங்களா? மளிகை பொருள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஸ்னாக்ஸ் போட்டது இந்த மாதிரி காயின்ஸு ஒவ்வொரு சேர்த்து ஒரு 20 நாள் 30 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூவா சேர்ந்தது. அதை எடுத்துகிட்டு போய் ஸ்னாக்ஸ் வாங்கி ஸ்னாக்ஸ் போயிட்டு இருக்குது நல்லபடியாக 10 ரூபா. இனி என்ன பண்ணுவேன்னா, இன்னொரு 5-6 நாள் கழித்து வெத்தலை வியாபாரம் பண்ண போகிறேன். ஊர் ஊரில் கிராமங்களில் வெத்தலை நிறைய பேர் கேட்குறாங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணிக்கிறேன். இந்த சில்லறை நாணயங்கள் மூலமாக தான். தனியாக எடுத்து வைக்க தேவையில்லை. நம்ம எடுத்துகிட்டு போய் இப்போ ஏதோ ஒன்று செலவுக்கு வச்சுக்கோ, சில்லறை காசு கொடுப்போம். இதையும் நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது இதுலேருந்து வாங்கினோம்னா நம்மளுக்கு காசு ஓட்ட மாதிரியே இருக்காது. சில்லறை நாணயம்.